ரியல் கேஷ் ஃப்ளோன்னு போட்டிருக்காங்க. அப்போ எல்லாருக்குமே பணம் நிறைய தேவை தான். ஆனால் அவங்களும் பண விஷயங்கள் நிறையா அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏஞ்சல் நம்பர் சொல்லி கொடுத்துருக்காங்க, சுச்சுவேஷன் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நிறைய வீடியோஸில் நம்ம பார்த்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் எழுதியிருக்காங்க six one nine.
So யாருக்கு எந்த ஃப்ரீக்குவென்சியில் எவ்வளோ இருக்காங்கன்றது நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அது அவங்கவுங்க பண்ண பண்ண தான் தெரியும். அதனால தான் ஒரு விஷயத்துக்கே வந்து நிறைய ஒரு டெக்னிக்ஸை வந்து நம்ம சொல்கிறோம். ஒரு மணி அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே
Miracles with Sree YouTube நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நற்பை சரவணன். நம்முடன் இணைந்திருப்பவர் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த reiki master Sri Kalaivani madam அவர்கள். மேடம் வணக்கம்.
ஓகே.
எப்பயுமே புதுமையும் எளிமையும் ஒரு தெளிவாக நம்மளுக்கு நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுத்துட்டு இருக்க ஒரு ரேக்கி மாஸ்டர் தான் நம்மளுக்கு இருக்காங்க. ஃபாலோ நிறைய விஷயங்களை அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ரியல் கேஷ் ஃப்ளோன்னு போட்டிருக்காங்க. அப்போ எல்லாருக்குமே பணம் நிறைய தேவை தான். ஆனால் அவங்களும் பண விஷயங்கள் நிறையா அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க. ஏஞ்சல் நம்பர் சொல்லி கொடுத்துருக்காங்க, சுச்சுவேஷன் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நிறைய வீடியோஸில் நம்ம பார்த்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் எழுதியிருக்காங்க சிக்ஸ் ஒன் நைன், கொஞ்சம் கேப் விட்டு செவன் ஒன் ஃபோர் ஒரு கேப் விட்டு டூ ஒன் எயிட் ஒரு கேப்பு ஃபோர் ஒன் எழுதியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நம்பர்லேயே நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுலேயும் பிரபஞ்சம் நிறைய ஒரு அதிசயத்தையும் அற்புதத்தையும் அதுக்குள்ளே மறைச்சி தான் நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்கிற விஷயத்த ஒவ்வொரு வீடியோலையும் நம்மளுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. மேம், இப்போ வந்து இந்த நம்பர் வந்து எதுக்காக இப்போ நீங்கள் எங்களுக்கு கொடுக்குறீங்க?
ஸோ இந்த நம்பர் எதுக்குன்னா, இப்போ நம்ம ஆல்ரெடி நிறைய வந்து மணி சம்மந்தப்பட்டு பார்த்துருக்கோம்.
ம்
மணி எப்படி நம்ம வந்து ஈர்க்கிறது, நம்ம எப்படி மணி மேக்னெட்டாக மாறுது, நம்மளை எப்படி மேக்னட்டிசமாக மாற்றினா நம்ம வந்து பிரபஞ்சத்தில் ஈர்க்க முடியும் அப்படின்லாம் நிறைய விஷயம் வந்து நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம்.
ம் ம்
ஸோ அந்த வகையில் இது வந்து என்ன ஹெல்ப் பண்ணணும்னா, நமக்கு வந்து ஃப்ரீ ஃப்ளோவாக கேஷ் வந்து ஃப்ரீ ஃப்ளோவாக நம்ம வந்து நிறைய வந்து கொடுக்க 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 தான் நம்ம நம்ம சொல்லுவோம்ல, இறக்க இறக்க தான் தண்ணி சுரக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கணும்.
வரும். ஆமாம்,
ஸோ நம்ம அதை கொடுக்க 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 நமக்கு ரிட்டர்ன் வந்து மல்டிப்ளைடாக வந்துகிட்டே இருக்கும். அந்த எண்ணம் எப்போ வரும், நம்ம கொடுக்கும் போதே தான் நமக்கு வந்து மல்டிப்ளைடாக வரும்ன்றது நம்ம நினைக்கும் போது தான் நமக்கு வரும்.
உண்மை.
கொடுக்கறதுலேயே நமக்கு சொல்லுவாங்க, கை சிறுக இருந்ததுன்னா எப்படி சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம்,
அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து கை நீளவே இல்லைன்னா நமக்கு வந்து வரத்துக்கு நம்ம கை வந்து நீண்டு வாங்க முடியாது. சுரு கு குறுகி கொடுத்தா குறுகி தான் வரும்னு சொல்லுவாங்க.
ஆமாம், வாங்கும் போது நீண்ட கை, கொடுக்கும்போது குறுகிச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ அதாவது ஆகணும்.
அது
அப்போ இப்போ நம்ம கொடுக்க ஆரம்பிக்கும் போது தான் கொடுக்க ஆரம்பிக்கணும்னா எப்படி மேம் சொல்கிற மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு அது ஒரு தாராளம் நம்மள்ட்ட இருக்கணும்.
ம்
அப்போ நம்ம வந்து அந்த மணியில் வந்து இந்த பணம் தாராளமாக புழங்குறதுக்கான விஷயங்கள் நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். அது எந்த ஒரு பிஸ்னஸ் ஓரியண்டாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், அந்த பணத்தை நம்மகிட்ட எப்படி தாராளமாக புழங்க வைக்கணும்.
ம்
ஏன்னா எல்லாருமே பணம் நம்மள்ட்ட வந்து தாராளமாக இருக்கணும்.
ஆமாம்.
நம்மளுக்கு வந்து மணி சர்ப்ரைஸ் நிறைய வேணும், நம்மளோட குடும்ப தேவைகள் பூர்த்தியாக ஒரு சேமிப்பு வேணும், நம்மளோட குழந்தைங்களை ஏதாவது கேட்டாலும் வாங்கி கொடுக்கணும், சந்தோஷமாக செய்யணுங்கிறது தான் எல்லாருடைய மனநிலை தான். அது வந்து பில்கேஸாக இருக்கட்டும், இல்லை நம்ம வீட்டில் வேலை செய்ய நம்ம ஊரில் இருக்கிற ஒரு பிச்சைமுத்தாக இருக்கட்டும், பிச்சையாண்டியாக இருக்கட்டும், எல்லாருக்கும் மனநிலை ஒன்று. பணம் நிறைய சம்பாதிக்கணும், தன்னோட தேவைகளை பூர்த்தி செய்யணும், நாலு பேர் நல்ல செய்கிற மாதிரி தான் எல்லாரோட மைண்டில் இருப்போம். ஆனால் நம்ம வந்து எப்படி அதை வேலை செய்கிறோம் வைக்கிறோம், எப்படி இந்த பணத்தை வந்து நம்மளோட ஈர்க்க வைக்கிறது தான் நம்ம சொல்லி தரேன்.
ம்
சொல்லுங்கள் மேடம்.
ம் ஸோ இப்போ இந்த நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா கேஷ் ஃப்ளோ வந்து கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்கிறதுக்கு இந்த நம்பர்ஸை ஃபாலோ பண்ணலாம். சிக்ஸ் ஒன் நைன் கேப் விட்டுட்டு seven one flow four gap விட்டுட்டு டூ ஒன் எயிட் ஒரு கேப் விட்டு ஃபோர் ஒன். ஸோ இந்த நம்பர்ஸ்க்கு நம்ம சொன்ன மாதிரி ஒரு ஒரு டிஜிட்ஸ்க்கும் வந்துட்டு நம்ம வந்து ஃப்ரீக்குவன்சி இருக்குது. ஸோ அந்த ஃப்ரீக்குவன்சி நம்ம இன்க்ரீஸ் பண்ணும்போது நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன சொல்லணும், இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எமோஷன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு தெரிஞ்சது வேணால் ஒரு அஞ்சு எமோஷன் தெரியலாம், பத்து எமோஷன் தெரியலாம், இல்லை மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு இருபது ஐம்பது எமோஷன்ஸ் கூட நீங்கள் உட்காந்து உட்காந்து யோசிச்சு யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த கோவத்துக்கே ஒரு ப நிறைய எமோஷன்ஸ் இருக்கும். ஆங்கர் நம்ம சொல்கிறோம், ஆனால் அந்த ஆங்கருக்குன்னு உண்டான எமோஷன்ஸே நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் இரிட்டேஷன் நம்ம சொல்லுவோம், இரிட்டேஷனுக்குள்ளே சப்டிவிஷன்ஸும் நிறைய எமோஷன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு எமோஷன்ஸ்க்கும் ஒரு நிறைய கிளாசிஃபைடான எமோஷன்ஸ் இருக்கிற மாதிரி இப்போ மணி அப்படின்னு நம்ம சொல்கிற போது அந்த மணிக்கான ஃப்ரீக்குவன்சியும் வந்து வித்தியாச வித்தியாசமான ஃப்ரீக்குவன்சிஸ் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் நம்ம சொன்னோம் இல்லையா முன்னாடி, ஒரு இடத்துக்கு போனோம்னா அது ஒரு வழி பாதைன்ட்டு இல்லை, பல வழி பாதை இருக்குன்னு நம்ம சொல்கிறோம்.
ம் நிச்சயம்.
ஸோ அது யார் யாருக்கு எந்த ஃப்ரீக்குவன்சியில் போய் ப்ளக்இன் ஆகுறாங்களோ அந்த ஃப்ரீக்குவன்சி வழியாக வந்து அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம நிறைய மணி சம்மந்தப்பட்டு சொல்லிகிட்டே வந்திருக்கலாம். இப்போ அது யார் யார் எப்படி ஃபாலோ பண்ணுறாங்கன்றது ஒன்று இருக்குது. அது ஃபாலோ பண்ணும்போது அவங்களுக்கு அது வந்து கிளிக் ஆகுறது ஒன்று இருக்குது இல்லையா? ஸோ எல்லாருக்குமே எல்லாமே வந்து கிளிக் ஆகிடணும்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் வந்து நடக்காத இருக்கணும்னு சொல்லவே முடியாது. யார் யாருக்கு எப்படி ஃபாலோ பண்ணுறாங்க, ஸ்ட்ராங் இன்டென்ஷனோட பண்ணுறாங்களோ அப்போ அது அவங்களுக்கு வந்து சக்ஸஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதில் தான் வந்து நம்ம இந்த மணி ஃப்ளோக்கும் வந்து கேஷ் ஃப்ளோக்கும் சொல்கிறோம். இந்த ஃப்ரீக்குவன்சியை நம்ம ஃபாலோ பண்ணும்போது சே ஃபார் எக்ஸாம்பிள் மற்ற ஃப்ரீக்குவன்சியும் நம்ம மணிக்கு பண்ணிகிட்ருக்கோம், இந்த ஃப்ரீக்குவன்சிக்கும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். சப்போஸ் உங்களுடைய ஆரிக் ஃபீல்டில் இந்த ஃப்ரீக்குவன்சி இது வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. அப்போ நீங்கள் போடுற எஃபர்ட் வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ்லேயே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரீச் ஆகிடுச்சுன்னா அப்போ உங்களுக்கு உடனே இது வச்சு உங்களுக்கு வந்து நடந்துடும்.
ம் Okay, super.
அதே நீங்கள் முன்னாடி இருக்கிறத நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன்னு சொல்லி ஏதோ ஒரு ஏனோதானோ பண்ணியிருந்தீங்கனாலும் அது உங்களுக்கு வந்து பர்சன்டேஜ் ரொம்ப இந்த ஃப்ரீக்குவன்சியோட பர்சன்டேஜோட ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குது, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குன்னா அதுவும் நடக்கும், இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும்.
எப்பவுமே வந்து ஒரு விஷயம் நம்ம கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோன்னா எப்பவுமே ஒரு பேக் இதுவே கிடையாது. ஃபா ஃபார்வர்டில் தான் நீங்கள் மூவ் ஆகிட்டே போயிட்டே இருப்பீங்க. உங்கள் ஃப்ரீக்குவன்சி இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகும். அப்போ இன்க்ரீஸ் ஆகிட்டே போகிறதுக்கு அதுக்கு டைம் எடுக்கலாமே தவிர, இப்போ இது நான் சொன்ன மாதிரி எயிட்டி பர்சன்டேஜில் இருக்குது. நீங்கள் இது பண்ண உடனே உங்களுக்கு உடனே வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து வந்து உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிடலாம். ஸோ யாருக்கு எந்த ஃப்ரீக்குவன்சியில் எவ்வளோ இருக்காங்கன்றது நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அது அவங்கவுங்க பண்ண பண்ண தான் தெரியும். அதனால தான் ஒரு விஷயத்துக்கே வந்து நிறைய ஒரு டெக்னிக்ஸை வந்து நம்ம சொல்கிறோம். ஒரு மணி அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே அது சார்ந்து நிறைய விஷயங்கள் நம்ம கொடுக்கும்போது யாருக்காவது எதுலையாவது ஒன்றுத்துலையாவது அவங்களுக்கு வந்து சக்ஸஸ் வந்து கிடச்சிடணுன்றதுக்கு தான் நம்ம சொல்லித்தரது.
சூப்பர். நிச்சயம் நிச்சயமா. ஏன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை ஒன்று பிடிச்சிட்டினாலும் அது ஒரு உருவப்படியாக பிடிச்சிட்டிங்கன்னா அதுலேருந்து நீங்கள் வந்து ஒரு டெவலப் ஆகி வர்றப்ப அது ஒரு சந்தோஷம் தான்.
ம்
நம்ம சொல்லி ஒரு விஷயம் நடந்திருக்கு, அப்போ அவங்க நம்ம ஒரு பத்து விஷயம் சொன்னோம், அதில் பத்து நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம், பத்து வேறு மாதிரி வேறு மாதிரியான விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம் அப்படின்னாலுமே ஏதாவது ஒன்று நீங்கள் ஃபாலோ பண்ணி வந்து ஒரு சக்ஸஸ் கொடுத்தீங்கனாலுமே அது நம்மளுக்கும் நம்மளோட சேனலுக்கும் நம்மளோட மேடமுக்குமே அது வந்து ஒரு வெற்றி தான், அது ஒரு மகிழ்ச்சி தான்.
ம்
ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். எப்படி இது வந்து நிறைய விஷயங்கள் மேடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெத்தட் சொல்லி தருவாங்க. மேம் அந்த மெத்தட்லாம் இதில் ஃபாலோ பண்ணலாங்களா?
ஆ இதுவும் பண்ணலாம், கட்டாயமாக பண்ணலாம்.
ஓகே சார், நான் உங்களுக்கு அது உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆக்டிவேஷன்.
ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சபூத தத்துவம் சொல்லுவாங்க.
ம் ம்
இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர்ஸ் வந்து நம்ம வந்து சேன் பண்ணலாம், நம்ம வந்து சொல்லலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு டைம் சொல்ல ஆரம்பிச்சினாலும் உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு ஒரு six one nine seven one four two one eight four ஒன்னுங்கிறப்ப நம்ம ஒரு கோர்வே நாலு டைம் சொன்னாலே ஒரு மெமரியில் வந்துடும். நம்ம நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஓரியன்டாக இருந்தீங்கனாலும் நீங்கள் வந்து ஒரு அந்த ஒரு டைம்ல சொல்லலாம். ஒரு கடை வச்சிருந்தீங்கன்னா அந்த கலாப்பில் உட்காந்து விட இந்த நம்பர் சொல்லலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு நோட்டில் வந்து எழுத ஆரம்பிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் செய்ய செய்ய ஆட்டோமேட்டிக்காக நான் மைண்ட் வந்து இந்த ரிஜிஸ்டர்ட் ஆயிரும். இந்த பிரபஞ்சத்தில் பார்த்தீங்கன்னா அதை வந்து அப்படியே பதிவாக பதிவாக நம்மளை நோக்கி பணமானது ஒரு சரளமாக புரள ஆரம்பிக்கும். பணம் வந்து எப்பயுமே ஒரு இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பணம் வந்து அது ரொட்டேஷன்லேயே ஆகிட்டே இருக்கணும். பணம் வந்து பல இடங்களில் போனால் தான் தொழில் சரி எல்லாரும் சரி எல்லாமே இருந்துட்டு இருக்கும். இப்போ ஒரு பணம் வருது அப்படின்னு நானே வச்சுக்கிட்டோம்னா அப்படின்னா வெளில அந்த பணம் போக, இப்போ நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த பணத்தை வந்து நம்மளோட தேவைக்கு அடுத்து ஒரு மளிகை கடைக்கோ ஒரு துணி கடைக்கோ ஹோட்டலுக்கோ வேறு எதுக்கோ ஒன்று கொடுக்க தான் இந்த பணமானது அப்படியே சர்ப்ரைஸ் ஆகி வேறு சுற்றி வந்துட்டு இருக்கும். மணி வந்து ஒரு சர்க்கிள் தான், ஒரு சைக்கிள் மாதிரி சுற்றி வர்றது தான் அது. அப்போ அந்த பணமானது சுழன்று வந்துட்டு இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது, எல்லாருக்கும் நல்லது. சில இடத்துல சொல்கிறாங்க இல்லையா, பணத்தை போய் ஒரு கள்ள பணம் ஆயிடுச்சு, அங்கே லாக் ஆயிடுச்சு, பிஸ்னஸ் எல்லாமே டவுன் ஆயிருக்கு, இந்த பணம்லாம் எங்கே இருக்குன்னு தெரியலைங்க, மனித அப்படியே பணப்பழக்கம் இல்லாத மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா. அப்போ அந்த பணம் வந்து நல்லா புழங்கணும். அப்போ இதேமாரி நம்பர்ஸ் வந்து நம்ம சொல்கிறப்ப நம்மள்ட்ட வந்து பிஸ்னஸ் நல்லா நடக்க ஆரம்பிக்கும். அதுமாதிரி நம்ம ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னாலும் இன்னொரு சைடு இன்கம் மாதிரி ஏதாவது ஒரு மைண்ட் நம்ம ஒர்க் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு டெய்லரிங் தெரியும்.
ஆ
அப்போ அந்த ஃப்ரீ டைமில் வந்து அவங்க டெய்லர் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஒரு ஜாக்கெட்டு ஒரு ஷர்ட்டு தைச்சாங்கன்னா ஒரு ஜாக்கெட் தைச்சாங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறுவா நானூறுவா வாங்குறாங்க. ஒரு ஷர்ட்டு தைச்சாங்கன்னா முந்நூறுவா வாங்குறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து டெய்லி ஒர்க்கில் ஒரு எட்நூறுவானா இங்கே ஒரு முந்நூறு நானூறு சம்பாதிக்கிறப்ப அது ஒரு ஒரு இன்கம் தான் அது. அப்போ அந்த பேசிக் இன்கம் எல்லாமே இதில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு லாபத்தை தரும் அவங்களுக்கு.
பாசிவ் இன்கம்
அப்போ இந்த நம்பர்ஸ்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணும். நம்பர் மட்டுமே சப்போர்ட் பண்ண பாருங்க, இப்படி தான் செய்யும். ஏன்னா அவங்க ஒரு மெயின் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, சைடு ஒரு ஒரு ஒர்க் வரப்போ இன்கம்மு இன்க்ரீஸ் ஆகும் இன்க்ரீஸ் ஆகும்.
பேசிவாக வரும்.
இந்த நம்பர்ஸை வந்து நோட்லேயும் எழுதி வைக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு சர்க்கிள் மாரி போட்டோட நீங்கள் வந்து ஆஃபீஸில் உங்களுடைய கல்லாப்பெட்டியில் வீட்டில் அந்த செவுத்துல வர மாதிரி நீங்கள் வந்து இதை ஒட்டி வைக்கலாம். அப்புறம் மேம் சொல்லுவாங்களே, அந்த பஞ்சபூத தத்துவம் சொல்லுவாங்க இல்லையா, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த நம்பர் நம்ம எழுதிக்கிட்டு ஒரு சர்க்கிள் நம்பர் எழுதி வச்சு ஒரு வாட்டர் பாட்டிலு, அந்த வாட்டர் பாட்டில் தண்ணியை வச்சுட்டு நம்ம இந்த மூணு விரல் எப்பயும் சொல்லுவாங்க, இந்த மூணு விரலில் வச்சு மணி வந்து என்கிட்ட எப்பயுமே இருக்குது, நான் தாராளமாக என்கிட்ட பணம் புழங்குது, சரளமாக வந்துட்டுருக்கு, நான் செய்கிற தொழில் செல்வ செழிப்போடு இருந்துகிட்ருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கிறேங்கிற மாதிரி சந்தோஷமான விஷயங்களை அதுகிட்ட போய் குறை சொல்லக்கூடாது. நீங்கள் வந்து அங்கே வந்துக்கிட்டு இல்லை இல்லை இப்போ நான் எதிர்பார்த்த பணம் எனக்கு வரல, இந்த பணம் எனக்கு வரணும் அப்படிங்கிறது நீங்கள் கிடையாது. நான் உங்களுக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபா வர வேண்டிய இடத்துல ஒரு ஐநூறு வந்திருந்தாலும் ஐந்து ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் ஒரு நன்றி சொல்லி சந்தோஷப்பட்டு நீங்கள் அந்த விஷயம் செஞ்சீங்கன்னா அது வந்து ஐம்பதாயிரம் ஆகும், அஞ்சு லட்சம் ஆகும். ஐம்பது லட்ச ரூபா சம்பாதிக்கிற தகுதி எல்லாருக்கும் உண்டு. ஏன்னா எல்லாருக்குமே ஏதோ ஒரு ஒரு திறமையை கடவுள் கொடுத்துருப்பாரு. ஒரு நேரங்காலம் வரப்போ ஆட்டோமேட்டிக்காக இந்த பிரபஞ்சம் ஒரு சைன் பண்ணுறதுக்கான இடத்துல கொண்டு போய் நம்மளை விடும். அதுதான் ஒரு சக்ஸஸ் எல்லாருக்கும் நடக்கும். அது சில பேருக்கு பத்து வயசுல நடக்கும், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வயசுல நடக்கும். இப்போ நம்ம வந்து இசையமைப்பாளர் பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அனிருத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பையனாக இருந்தா அப்படியே டக்குன்னு வந்தார், ஒரு சைன் பண்ணார், அவருக்கு நடக்குது. சில பேர்லாம் இன்னுமே ஃபீல்டில் இருந்தாலுமே அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது வயசுனாலும் அந்த வயசுல சைன் பண்ணவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி தான் ஒரு காலம் வந்து ஒருத்தர் ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு டைம் கொடுத்து அவங்களுக்கு ஒரு சக்ஸஸ் கொடுத்து ஒரு வின்னிங் கொடுக்கும். நம்மளும் அதே மாதிரி இதெல்லாம் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறப்ப நம்மளுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு சக்ஸஸ் நம்மளுக்கு கொடுக்கும். அப்போ அந்த வாட்டர் பாட்டில் மேலே நம்ம அந்த த்ரீ ஃபிங்கர்ஸ் வச்சு நம்மளை அந்த நம்மளுடைய மந்திரங்கள் உச்சாரணம் மாதிரி செஞ்சுட்டு அந்த தண்ணியை நம்ம குடிக்கிறப்ப அது வந்து சூப்பராக வேலை செய்யும். அடுத்து பார்த்தீங்கன்னா நெருப்பு தத்துவம் சொல்லுவாங்க. நெருப்பு தத்துவம்னு எடுத்துட்டாலே அந்த விளக்கு, அந்த ஒரு அகல் விளக்காக இருக்கட்டும், காமாட்சி விளக்காக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு குபேர தீபம் நிறைய பேர் டிவியில் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்லாம் போட்டு விளக்கெல்லாம் வந்துட்டு இருக்கு.
ஓ, வேறு.
ஆமாம், அதெல்லாம் வாங்கி நீங்கள் வச்சிங்கன்னா இந்த சர்க்கிள் நம்பர் எழுதி அது மேலே ஒரு தட்டு வச்சு அது மேலே அந்த விளக்கு வச்சு நீங்கள் இது பண்ணுறப்ப அந்த எனர்ஜெட்டிக் ஃபுல்லும் நம்ம வீடு ஃபுல்லும் நம்ம ஆஃபீஸ் ஃபுல்லும் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆகாய தத்துவம் சொல்லுவாங்க. அப்போ அந்த பலூனில் அந்த நம்பர்ஸை நம்ம எழுதி அதை நம்ம மூச்சு காற்றால் ஊதி அதை நம்ம மேலே பறக்க விடுறப்ப ஆகாயத்தை. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே வந்து மேலே ஆகாயத்தை பார்க்குறப்ப ஒரு சந்தோஷப்படும். வானவிலாக இருக்கட்டும், ஒரு ஏர் எத்தனை வயசு ஆனாலுமே மேலே வந்து ஒரு ஏரோப்ளேன் போச்சுன்னா இன்றைக்குமே நம்ம நன்னான்னு தான் பார்க்குறோம். ஃப்ளைட்டில் பல தடவை போயிருந்தாலுமே நம்ம மேலே பார்க்குறப்ப என்ன சொல்கிறோம், எத்தனை சத்தம் போகுது, ஏரோப்ளேன் போகுது அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி வருது இல்லையா? அதே மாதிரி தான் இந்த விஷயங்கள் நம்ம போகிறப்ப இதை நம்ம சந்தோஷப்பட்டு பிரபஞ்சத்துக்கு அனுப்புகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா காற்று தத்துவம் சொல்லுவாங்க. காற்றுனாலே என்ன பண்ண முடியும், நம்ம காற்றில் போய் எழுது, தண்ணிலையும் காற்றுலையும் எழுத முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த காற்று என்ன ஆகும், எப்படி உணர்வோம் நம்ம? ஒரு இலைச்செடி கொடிகள் அதெல்லாம் ஆடுறப்ப தான் காற்று அடிக்குதுன்னு நம்ம உணர்வோம். மரக்கிளைகள் ஆடுறப்ப தான் நம்ம காற்று அடிச்சிட்டு இருக்கு, பழமாக அடிக்குது. ஃபேன் வீட்டில் போட்டால் துணியெல்லாம் ஆடுற வச்சு நம்ம காற்று நிறைய அடிக்குன்னு தெரிஞ்சுக்குவோம். அப்போ வந்து அந்த செடி கொடிகளில் எழுதுறப்ப ஒரு மணி பிளான்ட்டாக இருக்கட்டும், வெத்தலை வெத்தலை கொடியாக இருக்கட்டும், மற்றபடி வேறு செடியாக இருக்கட்டும், அதில் நீங்கள் எழுதி வைக்கிறப்ப உங்களுக்கு அது சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அதே நீங்கள் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்லேயோ இல்லை வந்து வேறு ஒரு சிட்டியில் இருக்கிறீங்க, எங்களுக்கு இதெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க, நாங்கள் முன்னாடியெல்லாம் இப்படி கிடையாது, ஒரு காம்பவுண்டில் அப்போ அப்பார்ட்மெண்ட்டில் கீழே இருக்குங்க, அங்கே போய் நாங்கள் உட்காந்து எழுதிட்டு இருக்க முடியாது அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து ஏதாவது ஒரு அழகான கண்டென்ட்ஸ் வச்சுருப்பீங்க, இல்லாட்டி ஒரு பூத்தொட்டி எல்லார் வீட்லையுமே இருக்குது, நிறைய பார்த்துருக்கோம். அப்போ அதில் இடம் நீங்கள் எழுதி வைக்கிறப்ப அந்த காற்று தத்துவம் சூப்பராக வேலை செய்யும் உங்களுக்கு. இந்த பூமி தத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே இந்த நம்பரை எழுதி ஒரு கண்ணாடி குடுவை மாதிரியே இல்லை கண்ணாடி சேர்த்து ஒரு நூல் வச்சு ஒட்டி நம்மளுடைய எண்ணங்களை வந்து நல்ல எண்ணங்களை நல்லபடி சிந்தனையோடு சொல்லணும். அங்கே போய் நம்ம வந்து ஒரு பொறாமையோ குற்ற உணர்ச்சி, அடுத்தவங்களை ஒரு காழ்ப்புணர்ச்சியை வச்சுட்டு நம்ம செய்யக்கூடிய எந்த விஷயமே இது சந்தோஷமான மனநிலையில் நம்ம மகிழ்ச்சி பொங்க அப்படி செய்கிற விஷயத்தான் வந்து அதை பெரிய கொடுக்கும். ஏன்னா பிரபஞ்சம் எதை கொடுக்கின்றதை திருப்பி கொடுக்க நான் தயாராக இருக்கின்றதானே சொல்லுது நம்மளுக்கு. அப்போ இந்த விஷயத்தை நம்ம செய்கிறப்ப என்ன ஆகும், அது வந்து நம்ம சிறப்பாக பன்மடங்கு பெருகி வரும். இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பில்லோ மெத்தட் மேடம் வந்து அடிக்கடி சொல்லுவாங்க. ஏன்னா இது பணம், நானும் உங்களை ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் என்னோட தலைகாணியில் பணத்தை வச்சு தான் படுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி ஏஞ்சல் நோட்டுங்கிறத அந்த பணத்தை வச்சிருப்பேன், நற்பவிங்கிறத மந்திரத்தை உச்சாரணம் பண்ணி அதை எழுதி வச்சிருப்பேன். அது என்னோட தலைகாணியில் நான் மடிச்சு வச்சிருப்பேன், பணத்தோட சேர்த்து தான் வச்சிருப்பேன், எப்பயுமே அது என் கூட இருக்கும். அப்போ இந்த மாதிரி நம்பர்ஸ் நீங்கள் எழுதி நம்ம தலைகாணியில் ஒரு பணத்தோட சேர்த்தோட வைக்கலாம். நீங்கள் எப்பயுமே ஒரு ஏஞ்சல் நோட்டில் சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த நம்பர்ஸ்லாம் சேர்த்து வச்சாலும் அந்த பணத்தில் ஒரு பேப்பரை சுற்றி இந்த நம்பரை எழுதி நீங்கள் இடம் தலையில வச்சு படுக்கிறப்ப அதுவும் உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும். இது எல்லாமே நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்ப, நான் ஒரு நாள் வச்சு படுத்தேன், இல்லை எங்கள் வீட்டில் த தலாணி துணியை துவைச்சிட்டாங்க, தலைவணரை மாத்திரப்ப நான் மறந்துட்டு இருந்தீங்கன்னா அது அது வேலை செய்யுமானா சந்தேகமாயிரும். நீங்கள் அடுத்து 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 வேலைகளை நீங்கள் செய்ய போகிற செய்ய போகிறது தான் அது வந்து ஒர்க் அவுட் ஆகி உங்களுக்கு வரும். மேம் வந்து நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. மேம் இந்த நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லோரும் பயன்படுத்துறது எப்படி?
எல்லாரும் பயன்படுத்தலாம்.
சரி,
இதில் ஒன்றும் இதுக்கு ஏஜ் தான் இதெல்லாம் கிடையாது.
ஆ
அவங்கவுங்க மனசு தான் சுத்தமாக இருக்கணும்.
ஓகே.
வேறு
ஏன்னா நிறைய பேர் ஒரு சந்தேகம் என்ன, சரி நான் தான் பிஸ்னஸ் பண்ணலையே, நான் ஒரு நீங்கள் சொன்னீங்க கடை வச்சிருக்கலையே அப்படின்னு.
ம்
இல்லை, அப்படி கிடையாது. இப்போ நான் ஒர்க்கு போயிட்டு இருக்கவங்களா இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், எல்லாருமே பணம் நம்மளுக்கு எப்பயுமே சர்ப்ரைஸாக வரும்னு நினைப்போம். இந்த மாதம் சம்பளம் ஒரு முப்பதாயிரம் வாங்குறோமா, நாற்பதாயிரம் வாங்குறோமா, அந்த பணத்துக்கு மேலே நம்ம திரும்பி மறுபடியும் நம்மகிட்ட பணம் மாதம் முழுவதும் எல்லாம் சில பேர் சொல்லுவாங்க மாதம் கடைசி ஆயிடுச்சிங்க அப்படிம்பாங்க.
வந்துட்டே இருக்கு.
அந்த வார்த்தைக்கு இடம் கொடுக்காம நம்மகிட்ட அந்த மணியானது சர்ப்ரைஸாக வந்துட்டே இருக்கிற மாதிரி நம்ம ஒரு பிளான் பண்ணுறதுக்கு இந்த நம்பர் நம்ம எழுதி ஒரு நம்மளோட வேலட்லேயோ ஒரு மணி பர்ஸோட நம்ம வச்சுக்கிட்டாலும் நம்மளுக்கு சூப்பராக வேலை செய்யும். ஓகே மேடம், இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்கிறீங்க. பணத்தை வந்து இப்போ எங்கள் எல்லார்ட்டையும் நல்லா சரளமாக தாராளமாக புழங்குறதுக்கான நம்பர் கொடுத்துருக்கீங்க, six one nine seven one four two one eight four one. இதேமாரி நிறைய விஷயங்கள் எங்களோட ச நண்பர்களுக்கும் நம்மளுடைய ஃபாலோவர்ஸ்க்கும் நீங்கள் கொடுங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த இன்றைக்கி இருக்கிற காலத்தில் பணம், ஏன்னா இந்த பணத்தை நோக்கி தான் எல்லாருமே வேகமாக போயிட்டுருக்காங்க. அந்த பணத்தை வந்து அவங்க தாராளமாக சம்பாதிச்சு அதை புழங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எல்லோரும் சந்தோஷமாக இருப்பாங்க, எல்லோரும் சுபிஷமாக இருப்பாங்க. அதனால் இதேமாதிரி விஷயங்கள் நிறைய கொண்டு வந்து எங்களுக்கு கொடுங்க, நாங்களும் காத்துட்ருக்கோம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்மளுடைய Miracles With Sree YouTube சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணாலே இதேமாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் வந்து சேரும். இதே போன்ற மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். அதுவரை உங்களை வந்து விடைபெறுவது விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த REIKIMASTER ஸ்ரீ கலைவாணி மேடமுடன் நான் உங்கள் நற்பவி சரவணன். நன்றி, வணக்கம்.